Welcome to Sirias garden. திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூணு ஊடலுவகை பற்றி பார்க்கலாம். குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று பார்க்கலாம். இல்லை தவறவர் காயினும் ஊடுதல் வல்லதவர் அளிக்கும் ஆறு. பொருள்: எந்த தவறும் இல்லாத நிலையிலும் கூட காதலர்க்கிடையே தோன்றும் ஊடல் அவர்களின் அன்பை மிகுதியாக வளர்க்கக்கூடியது. குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பார்க்கலாம். ஊடலின் தோன்றும் சிறு துணி நல்லளி வாடினும் பாடு பெறும். பொருள்: காதலரிடையே மலர்ந்துள்ள நல்லன்பு சற்று வாடுவதற்கு ஊடுதல் காரணமாக இருந்தாலும் அதனால் விளைகிற சிறிய துன்பம் பெருமை உடையதே ஆகும். குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு பார்க்கலாம். புலத்தளிர் புத்தேள் நாடுண்டோ நிலத்தொடு நீரியை தன்னார் அகத்து. பொருள்: நிலத்தோடு நீர் கலந்தது போல அன்புடன் கூடியிருக்கும் காதலரிடத்தில் ஊடல் கொள்வதை விட புதிய உலகம் வேறொன்று இருக்க முடியாது. குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு பார்க்கலாம். புள்ளிவிடா புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. பொருள்: இறுகத் தழுவி இணை பிரியாமல் இருப்பதற்கு காரணமாக ஊடல் அமைகிறது. அந்த ஊடலில்தான் என் உள்ளத்து உறுதியை குலைக்கும் படைக்கலனும் இருக்கிறது. குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து பார்க்கலாம். தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன்றுடைத்து. பொருள்: தவறே செய்யாத நிலையிலும் கூட தன் உள்ளம் கொள்ளை கொண்டவளின் ஊடலுக்கு ஆளாகி அவளது மெல்லிய தோள்களை பிடித்திருப்பதில் ஓர் இன்பம் இருக்கிறது. குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு பார்க்கலாம். உணலினும் உண்டதற் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. பொருள்: உணவு அருந்துவதை விட அருந்திய உணவு செரிப்பதிலே ஒரு சுகம். அதை போல உடலுறவை விட ஊடல் கொள்வதிலேயே காதலர்க்கு ஓர் சுகம். குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு பார்க்கலாம். ஊடலின் தோற்றவர் வென்றார் அது மன்னும் கூடலிற் காணப்படும். பொருள்: ஊடல் என்கிற இனிய போரில் தோற்றவர்தான் வெற்றி பெற்றவராவார். இந்த உண்மை ஊடல் முடிந்து கூடி மகிழும்போது உணரப்படும். குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு பார்க்கலாம். ஊடி பெருகுவம் கொல்லோ நுதல் வயர்ப்பக் கூடலில் தோன்றிய உப்பு. பொருள்: நெற்றியில் வியர்வை அரும்பிட கூடுவதால் ஏற்படும் இன்பத்தை மீண்டும் ஒருமுறை ஊடல் தோன்றினால் அதன் வாயிலாக பெற முடியும் அல்லவா?
குறள் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது பார்க்கலாம். ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிருப்ப நீடுக மன்னோ இரா. பொருள்: ஒளிமிகும் அணிகளை அணிந்த இவள் இன்னும் என்னோடு ஊடட்டும். அப்போது அதிக நேரம் இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்ள இந்த இரவு விடியாது நீளட்டும். குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பார்க்கலாம். ஊடுதல் காமத்திற் கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். பொருள்: ஒருவருக்கொருவர் செல்லமாக சினங்கொண்டு பிரிந்திருப்பது எனப்படும் ஊடல் இருவரும் சேர்ந்த பிறகு காதல் இன்பத்தை அதிகமாக பருகிட உதவும். எனவே ஊடல் கொள்வதே ஒரு இன்பமான செயல்தான். திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூணும் முடிந்தது. பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் பயன்படுவார்கள். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.